ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். மகாநதி ப்ரோமோ டான் பத்து மணிக்கெல்லாம் வந்தாச்சு. நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு சேட் ப்ரோமோவோ ஹை வோல்டேஜ் ப்ரோமோவோ வரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். பட் அது மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. ஒன்லி நிவின் அண்ட் யமுனா இவங்களை பேஸ் பண்ணி ஒரு ப்ரோமோ. ஆக்சுவலாக அன்னைக்கு காவேரி வந்து யமுனா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, நீ மறுபடியும் கோச்சிங் கிளாஸ் சேர்ந்து ஐஏஎஸ் படித்து நீயும் சொந்த காலில் நின்னாவே ஆட்டோமேட்டிக்காக மரியாதைலாம் வரும், எல்லாருமே உன்னை அக்செப்ட் பண்ணிப்பாங்க, எஸ்பெஷலி அவங்க மாமியார். ஸோ அதுக்கான அடித்தளத்தை தான் அன்னைக்கு போட்டாங்க காவேரி. ஸோ இன்னைக்கு ப்ரொமோவில் யமுனாவுமே வந்து நிவின் கிட்ட அதை பற்றி தான் பேசுகிறாங்க. நான் மறுபடியும் கோச்சிங் கிளாஸ் சேரணும், ஐஏஎஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே அவங்க மாமியாரும் வந்து குறுக்கலாக பேசுகிறாங்க. பட் எப்போவுமே நிவின் வந்து படிப்பு விஷயத்தில் நான் உனக்கு சப்போர்ட் தான் பண்ணுவேன், நீ கோச்சிங் கிளாஸில் சேர்ந்துக்கோ, எவ்வளோ வேணாலும் நான் கொடுக்குற ஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு யமுனா ஒன்லி கோச்சிங் கிளாஸில் மட்டும் சேர்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்தா போதும், ஃபீஸ் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஜுவல்லை வச்சிடுறாங்க போல, ஏதோ கம்மலை காமிக்கிறாங்க, கோல்டு ஜுவல்லு. ஸோ அதுக்கப்புறம் அந்த காசை வச்சு அவங்க கோச்சிங்லேயும் சேர்ந்துடுறாங்க போல. ஸோ இதை தவிர்த்து ப்ரொமோவில் நம்ம கண்டென்ட் எதுவுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இது மண்டே ப்ரொமோவாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் டியூஸ்டே வெனஸ்டே ரெண்டு நாள் பொங்கல் ஹாலிடேஸ் சீரியலுமே கிடையாது இல்லையா. மேபி வெனஸ்டே அன்னைக்கு நம்ம இன்னொரு பலமான ப்ரொமோவாக எதிர்பார்க்கலாம், தேர்ஸ்டே ஃப்ரைடே எபிசோட்கான ப்ரொமோஸ். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது சீரியலோடைய கண்டினியூவிட்டி நாளைக்கு வரும் இல்லையா. ஸோ அதாவது விஜய் அண்ட் காவேரி, விஜய் வந்து எந்த மாதிரி கன்சோல் பண்ண போகிறாங்க, இல்லை காவேரி வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறாங்களா, அந்த மாதிரி ஏதாவது பெருசாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ப்ரொமோவில் ப்ரொமோவில் நம்ம எதிர்பார்த்தது கிடையாது. கொஞ்சம் டிசப்பாயிண்டட் தான் இருந்தாலும் நிறைய பேருக்கு கொஞ்சம் ரிலீஃபாகவும் இருக்கும், ஏதாவது பெருசாக பயங்கரமாக ப்ரொமோ போட்டு நம்ம எல்லாரையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குவாங்களோன்னு சொல்லி. பட் இருந்தாலும் நான் வந்து எதிர்பார்த்தேன் வீக்காவுடைய ப்ரொமோ வரும், அட்லீஸ்ட் பேரலாக ரெண்டுமே போட்டிருக்கலாம் அப்படின்னு கூட எதிர்பார்த்தேன். பட் அது மாதிரி எதுவுமே நடக்கல. கண்டிப்பாக வீக்கெண்ட் ப்ரோமோ மாதிரி வெனஸ்டே வந்து ஒரு ப்ரோமோ வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. பட் நாளைக்கு கண்டினியூட்டி சீன் இருக்கும், பட் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டினியூ ஆகும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ ப்ரோமோ பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.